மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை யாதவா கல்லூரி உரிமை மீட்பு குழு சார்பில் பொதுக்குழு கூட்டம். கல்லூரிக்குள் நுழைய போலீசார் அனுமதி மறுக்கப்பட்டதால் வாக்குவாதம் பரபரப்பு. மதுரை திருப்பாலை பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் யாதவர் கல்லூரி உரிமை மீட்பு குழு சார்பில் பொதுக்குழு. யாதவர் கல்லூரி உரிமை மீட்பு குழு உறுப்பினருமான முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மலேசியா பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இந்த பொதுக்குழுவில் யாதவா கல்லூரி நிதி நிர்வாகிகளை மாற்றம் செய்து புது நிர்வாக குழு அமைத்திட வேண்டும். நீதி அரசர் சங்கத்தின் நிர்வாக அதிகாரியாக இருந்தபோது பதினாறு கோடியே முப்பத்தைந்து லட்சத்து நாற்பத்தைந்து ஆயிரத்து அறுபத்தெட்டு ரூபாய் பிக்சட் டெபாசிட் வைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது பொதுக்குழு அனுமதி இல்லாமல் புதிதாக பதவியேற்ற ஐந்து மாதத்திற்குள் எடுக்கப்பட்டுள்ளதற்கு கண்டனம் தெரிவித்தும், கல்லூரி வளாகத்திற்குள் கட்டப்பட்டு வரும் கட்டிடங்களுக்கு மாநகராட்சியிடம் அனுமதி வாங்காமல் கட்டப்பட்டு வருவதை கண்டித்தும், கல்லூரி குழு துணை விதிகளின்படி இருபத்தொன்று நபர்கள் நியமிக்க நிர்வாக குழுவுக்கு அனுமதி வழங்குதல் வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த பொதுக்குழுவில் சிவராமகிருஷ்ணன், மணி செல்வம், வழக்கறிஞர் கோபி, பேராசிரியர் கபிலன், பி கே எம் திருப்பதி உள்ளிட்ட யாதவ கல்லூரி உரிமை மீட்பு குழு உறுப்பினர்கள் மற்றும் யாதவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். பொதுக்குழுவில் கலந்து கொண்டவர்கள் அனைவரும் பேரணியாக கல்லூரிக்கு புறப்பட்டனர். இந்த நிலையில் போலீசார்க்கும் பேரணியா சென்றவர்களுக்கும் இடையே வாக்குவாதம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பின்னர் கல்லூரி வளாகத்தில் உள்ள கிருஷ்ணன் சிலைக்கு மாலை அணிவித்து வணங்கிவிட்டு அனைவரும் கலைந்து சென்றனர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.